மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு major replacement Zee Tamil prime time சீரியலில். ஆல்ரெடி இந்த ஆக்டர் சீரியல் இருந்து குவிட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு தான் ரீப்ளேஸ்மெண்ட் சீரியலில் நடந்திருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக 8 o'clock ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க அண்ணா சீரியலில் நம்ம அண்ணாவோடைய பெரிய சிஸ்டராக ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஆக்டர் சுனிதா ஆஸ் ரத்னா அப்படின்ற கேரக்டரில் ரொம்ப ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் சடனாக வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகிறேன் because ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால அப்படின்னு சொல்லியிருந்தாங்க லாஸ்ட் வீக்லேயே. அப்போவே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ சடனாக வந்து குவிட் ஆகிறாங்களே, ஸோ யார் ரீப்ளேஸ் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. எஸ், இன்னைக்கு எபிசோட்ல ஃபைனலி ரீப்ளேஸ்மெண்ட் வந்தாச்சு. நியூ ரத்னாவா யார் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் யாழினி. இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க ஜீலேயே இதுக்கு முன்னாடி சில சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா நம்ம ரஜினி சீரியல் இருக்கு இல்லையா, அதில் ஹீரோயினுடைய ஃப்ரெண்ட் ரோல்ல பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதை தொடர்ந்து அவங்க லாஸ்ட்டாக பண்ணது ஜீ தமிழ்ல தவமாய் தவம் இருந்த சீரியல்ல நம்ம மார்க் சீதாவோடைய ஒன் ஆஃப் the மருமகளை ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் இப்போ ஒன் செகண்ட் சீல கம்பேக் கொடுக்குறாங்க. இனிமே ஆக்ட்ரஸ் சுனிதா அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி நியூ ரத்னாவா ஆக்ட்ரஸ் யாழினி தான் பண்ண போறாங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.